ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிட ஜெமிலி Fine Tube பேசுகிறேன். அஸ்வின் நட்சத்திரம். இப்போ ஒருத்தவங்க கேட்பாங்க, சார் நான் கல்யாணம் பண்ண போகிறேன், எனக்கு எந்தெந்த நட்சத்திரம் செட் ஆகும் செட் ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம செட் ஆகிறத மட்டும் பார்ப்போம். ஏன்னா 10க்கு 6 பொருத்தம் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அப்போ அந்த 10க்கு 6 பொருத்தத்தில் அஸ்வினிக்கு எந்தெந்த நட்சத்திரம் அப்படின்றத நம்ம கான்செப்ட் படி பார்க்கலாம். முக்கியமாக திருமணம் தடை இல்லாமல் ரொம்ப சுமூகமாக நடக்கும். நிறைய பேருக்கு கல்யாணம் வரைக்கும் போய் நின்றுடும். ஆனால் இந்த நட்சத்திரம் படி நம்ம பார்க்கல மேக்சிமம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நன்றாகவே நடக்க கொடுங்க. மேஷ ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரங்க யாரெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கலாம், எந்த ராசியெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கலான்றதையும் நம்ம இப்போ பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரத்துக்கு கிருத்திகை நட்சத்திரம், அப்போ karthigai நட்சத்திரம் சொல்லுவாங்க. அந்த நட்சத்திரம் வந்து உங்களுக்கு செட் ஆகும் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த நட்சத்திரம் இதுக்கும் இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா செட் ஆகும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த நட்சத்திரம் செட் ஆகும். அதில் ரிஷப ராசியில தான் வந்து பார்த்தீங்கன்னா 3 பாதங்கள் இருக்கும். இந்த 3 பாதங்கள் அஸ்வினிக்கு செட் ஆகும். அந்த karthigai நட்சத்திரம் முதல் பாதம் இருக்குது பார்த்தீங்களா, அது மட்டும் உங்களுக்கு வந்து செட் ஆகாது. ஸோ மிச்சம் 3 பாதங்களும் உங்களுக்கு செட் ஆகக்கூடும். ஸோ அதுக்கு அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக நமக்கு வந்து Rohini நட்சத்திரம். Rohini நட்சத்திரமும் அஸ்வினிக்கு வந்து செட் ஆகும். Rohini வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் இதில் நம்ம மெயினாக பார்க்க போகிறது என்னன்னா, இந்தந்த நட்சத்திரங்கள் 10க்கு 6 பொருத்தம் இருந்தாலே நம்ம வந்து திருமணம் செய்வதற்கு தகுதியான நட்சத்திரங்கள். ஸோ அதை தான் நம்ம பார்க்குறோம். அப்போ அஸ்வினிக்கு Rohini நட்சத்திரம் செட் ஆகும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் 6 பொருத்தங்கள் வரும். இப்போ இந்த 6 பொருத்தங்கள் வச்சு நம்ம வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்ததாக mirugasirisham நட்சத்திரம். இப்போ இந்த mirugasirisham நட்சத்திரத்தில் வந்து நீங்கள் மெயினாக பார்த்தீங்கன்னா ஸோ என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேதுவுடைய நட்சத்திரம், இது வந்து செவ்வாயோட நட்சத்திரம். இப்போ 2 நட்சத்திரமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கிட்டத்தட்ட வந்து ரிஷப ராசிலையும் வருங்க, அப்போ உங்களுக்கு மிதுன ராசிலையும் வரும். அப்போ இது ரெண்டுமே வந்து செட் ஆகும். அஸ்வினி mirugasirisham இது ரெண்டு பேருமே ஆண் பெண் நட்சத்திரங்கள் செட் ஆகக்கூடிய நட்சத்திரமாக இருக்கக்கூடும். ஸோ இப்படி நம்ம வந்து இந்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். இது வந்து வெறும் நட்சத்திர பலன்கள் எதுக்கு நம்ம சொல்கிறோம்னா, உங்களுக்கு வந்து இந்த 10 பொருத்தங்களை மட்டும் இப்போ எல்லாமே பார்க்குறாங்க. ஆனால் 10 பொருத்தங்கள் மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய கட்டங்கள் தான் உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும். இது வந்து உங்களுக்கு தாராபலன் கான்செப்ட். தாராபலன்னா நட்சத்திரங்கள் தகுதியை வந்து உருவாக்கி கொடுக்கும். ஸோ அது மட்டும் தான் நம்ம பார்க்குறோம். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா thiruvathirai நட்சத்திரம். இந்த thiruvathirai நட்சத்திரமும் உங்களுக்கு வந்து செட் ஆகும். ஸோ thiruvathirai செட் ஆகணும். அதுக்கு அடுத்ததாக உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா punarpoosam நட்சத்திரம். punarpoosam நட்சத்திரமும் உங்களுக்கு வந்து செட் ஆகும். இதில் வந்து thiruvathirai மிதுனத்தில் வர கொடுங்க. punarpoosam வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக உங்களுக்கு வந்து இந்த கடகத்துலேயும் வரும், மிதுனத்துலேயும் வரும். ஸோ இது ரெண்டுமே வந்து உங்களுக்கு செட் ஆகக்கூடும். ஸோ இதில் வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து 10 நட்சத்திரங்கள் வருங்க. இந்த 10 நட்சத்திரங்கள் வந்து நல்லா உங்களுக்கு நன்றாக பொருந்தக்கூடிய நட்சத்திரமாக இருக்கக்கூடும். அடுத்ததாக பூச நட்சத்திரம்.
பூச நட்சத்திரம் கடக ராசியில் வருங்க. அப்போ அஸ்வினி பூசம் இது ரெண்டுமே வந்து செட் ஆகக்கூடும். ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இந்த நட்சத்திரம் செட் ஆகும். ஸோ நட்சத்திர பொருத்தங்கள் நம்ம என்ன சொல்கிறோம், 10க்கு 6 பொருத்தம். அப்போ 6 பொருத்தங்களில் நீங்கள் தாராளமாக திருமணத்திற்கு வந்து ஒத்திகை வந்து பார்க்கலாம். ஸோ இது வந்து இந்த நட்சத்திரம்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கோஆர்டினேஷனில் வந்து கொடுக்கக்கூடியதுங்க. இதுக்கு அடுத்ததாக பூர நட்சத்திரம். பூரம் வந்து சிம்ம ராசியில் வருங்க. சிம்ம ராசி அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேஷத்துக்கு சிம்ம ராசி அழகாக வந்து செட் ஆகக்கூடியது இருக்கும். இதில் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம். இப்போ சுக்கிரனுடைய நட்சத்திரம்லாம் உங்களுக்கு வந்து தாராபலனில் கண்டிப்பாக வந்துடும். இதுக்கு அடுத்ததாக நம்ம முக்கியமாக பார்க்கக்கூடியது உத்திர நட்சத்திரம். இப்போ உத்திர நட்சத்திரமும் உங்களுக்கு செட் ஆகும். உத்திர நட்சத்திரத்தில் மெயினாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் மட்டும் ஒரு பாதம் வரும், சரிங்களா? அப்போ ஒரு பாதம் மட்டும் அஸ்வினிக்கு செட் ஆகணும். ஸோ அந்த இதெல்லாம் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கு அடுத்ததாக அனுஷம். அனுஷம் வந்து சனி பகவானுடைய நட்சத்திரம். இது வந்து விருச்சிக ராசி. இப்போ இது என்ன சொல்லுவாங்க, சசாஷ்டகமாக வருமே சார், எப்படி சார் சொன்னேன்னு, நட்சத்திர பலங்களில் நீங்கள் சசாஷ்டகத்தை வந்து தள்ளி வைக்கலாம். சசாஷ்டகம்னா 1, 6, 8 இந்த அடிப்படையில். அப்போ 8ஆம் ராசியாக வரும். ஆனால் இதில் என்ன ஒரு கான்செப்ட்னா, மேஷ ராசிக்கு அதிபதியும் அனுஷத்துக்கு உண்டான அந்த செவ்வாய் இருக்கார் இல்லையா, அதாவது விருச்சிக ராசி, அந்த விருச்சிகம். அப்போ விருச்சிகத்துக்கு உண்டானவனும் யாரு கேட்டிங்கன்னா செவ்வாய். அப்போ செவ்வாய் செவ்வாய் நட்புக்குள்ளே வந்துடும். ஸோ அது வந்து செட் ஆகக்கூடும். அதுக்கு அடுத்ததாக உங்களுக்கு பூராட நட்சத்திரம். பூராட நட்சத்திரம் உங்களுக்கு நல்லாவே செட் ஆகும். இந்த பூராடம் வந்து எங்கே விழுது, தனுர் ராசியில் வந்து விழும். இப்போ தனுர் ராசிக்காரங்க மேஷ ராசிக்காரங்களுக்கு நல்ல ஒருங்கிணைந்து செயல்படுவாங்க, அவங்களுக்கும் செட் ஆகும். அடுத்ததாக உத்திராட நட்சத்திரம். இந்த உத்திராட நட்சத்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தனுர் ராசியில் ஒரு பாதமும் மிச்ச 2, 3, 4 பாதம் வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசியில் வந்து விழும். அப்போ அது ரெண்டுமே செட் ஆகக்கூடும். ஸோ இதுவும் வந்து உங்களுக்கு நல்லாவே செட் ஆகும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் நம்ம சொல்கிற கணக்கே பார்த்தீங்கன்னா 10க்கு 6 பொருத்தம் தான். ஸோ இது வந்து உங்களுடைய கட்டங்களும் நீங்கள் பார்த்துக்கோங்க, ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி நீங்கள் ஃபைனலாக முடிவு எடுக்கலாம். அடுத்ததாக திருவோண நட்சத்திரம். ஸோ ஃபைனலாக திருவோணத்தை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். திருவோணம் சந்திரனுடைய நட்சத்திரம். பெரும்பாலானவர்களுக்கு இந்த நட்சத்திரம் செட் ஆகும். ஸோ இதில் உங்களுக்கு வந்து மகர ராசி செட் ஆகும் அப்படின்ற கான்செப்டில் எடுத்துக்கலாம். ஸோ மொத்தம் நம்ம எத்தனை சொல்லியிருக்கோம்னா ஆல்மோஸ்ட் உங்களுக்கு 12 கிட்ட சொல்லியிருப்போம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு செட் ஆகணும். ஸோ அஸ்வினி நட்சத்திரக்காரங்க, மேஷ ராசிக்காரங்க இந்த நட்சத்திரத்தெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி, இப்போ நம்ம கான்செப்ட் படி பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம் மொத்தம் 27 நட்சத்திரங்க. அஸ்வினிலேருந்து ரேவதி வரைக்கும் 27 நட்சத்திரம். அப்போ 27ல் 12 நட்சத்திரம் உங்களுக்கு செட் ஆகக்கூடிய நட்சத்திரம். அப்போ இதில் என்னென்ன நட்சத்திரம்ன்றது உங்களுக்கு ஜாதக மேட்சிங் வரும் இல்லையா, அப்போ நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ நீங்கள் காதல் செய்கிறீங்க, அப்போ காதல் செய்யக்குள்ள லவ் பண்ணுறவங்களும் சில பேர்லாம் இப்போ ஜாதகம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அதுலேயே வந்து நீங்கள் இதையும் நீங்கள் மிங்கிள் பண்ணி பார்க்கக்குள்ள கண்டிப்பாக இந்த கான்செப்ட் படி உங்களுக்கு அந்த லக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகக்கூடும். ஸோ நட்சத்திர பலன்கள் எப்போதுமே தாரா பலன் சொல்லுவோம். தாரா பலன்னா நமக்கு வந்து உதவி செய்யக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த கான்செப்ட் படி மேஷராசிக்காரங்க அஸ்வினி நட்சத்திரம் ஸோ தாராளமாக பண்ணலாம். ஸோ உங்களுடைய ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் அனலைஸ் பண்ணியும் நீங்கள் வந்து ஃபைனல் பண்ணுறது அதுதான் நல்ல முடிவை தரக்கூடும். ஸோ இது வந்து ஜஸ்ட் உங்களுக்கு 10க்கு 6 பொருத்தம். ஸோ எனவே வந்து உங்கள் ஜாதகத்தை நீங்கள் பார்த்து திருமண பொருத்தத்தை பார்த்துக்கொள்ளும். நன்றி, வணக்கம்.